பாருங்க, விஐபி ஒருத்தர் வந்திருக்காரு, போட்டிருக்கேன்.
கலைஞர் டிவிலேருந்து 2 பேர் வராங்க.
அவங்க ஒருத்தவங்க வராங்க. கலைஞர் டிவிலேருந்து 2 பேர். கலைஞர் டிவி ஆர்ஜே சிவா மற்றும்
ஆர்ஜே விஜய்
விஜய் சிவா மற்றும் யாரு
ரோபோவேல்.
ரோபோவே. அவங்க 2 பேரும் தான் அடிச்சாச்சு, ஸ்லாட் அடிச்சாச்சு. அதில் கலைஞர் டிவியில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அப்படிட்டா அதை கரெக்ட் பண்ணிட்டு நாளைக்கு சேனலில் போட்டு விட்ற பாருங்க. அப்படி வராங்க விஐபி.
அப்புறம் எனக்கு போர் அடிக்கும்ல பிஎம். ஆமாம் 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 மாப்பிள்ள.
இன்னும் ஒரு டைம் கூட பிஎம்ங்களை அடிக்கிறத பார்க்கலையே. இந்த உடம்பு வீங்கி இருக்கிறதுக்கு யார் காரணம்? அவர் தான்.
விஜய் தோழர். அது இல்லாமல் நம்ம எம்பி வராரு செல்வராஜ். நம்ம பிஎம் அடி வாங்குறத வேணா
ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுக்குறோம், ட்ராஃபி, மெடலு இல்லைன்னா பொன்னாடை.
பார்த்துட்டேன்.
அது ஆள் சேர்றதை பொறுத்து. அதிகமாக ஆள் சேர்ந்தா பொன்னாடை, கம்மியாக ஆள் சேர்ந்தா மெடலு. சரிங்களா? அது இல்லாமல் நம்ம டூரு கூட நம்ம சொந்த செலவில் வந்துட்டு மன்னார்குடியிலேருந்து பொங்கு சனி பயிற்சி வருது இல்லையா மார்ச் மாதம்.
ஏன் மாப்பிள்ள இரு மாப்பிள்ள போகலாம், செய்தி இருக்கு.
அதனால ஏப்ரல் நம்ம அவார்டு ஃபங்க்ஷன் வரவங்களாம் பொங்கு சனீஸ்வரர் தமிழ்நாட்டில் இங்கே உண்மையே ஒன்று தான் இருக்குது. அதுக்கு நம்ம சொந்த செலவில் டூர் கூட்டிகிட்டு போகிறோம். அது போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி. 7, 7:30 மணிக்கெல்லாம் இங்கேருந்து கிளம்பிட்டா போயிட்டு 9:30க்குள்ளே வந்துடலாம். அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பந்தர் பிஜிலி பர்கா.
எங்கே போறீங்க மாப்பிள்ள? இருங்க, நான் அடி வாங்குறத பார்த்துட்டு போகலாம்.
மாப்பிள்ள சாப்பிட்டீங்களா? எங்கே இருக்கீங்க? வேலைக்கு போனீங்களா அன்னைக்கு? மிக்க மகிழ்ச்சி, சிறப்பான Thank you thank you, மிக்க நன்றி தோழரே.
மிக்க மகிழ்ச்சி, சிறப்பாக நடத்துங்க. என்னோட ஒத்துழைப்பு.
தோழர் நான் ஃபோன் பண்ணுறேன்.
ஃபோன் பண்ணுங்க இப்பயே.
அவர் கடைக்கு போய் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும்ல.
அது 10 மணிக்கு போங்க. நீங்க எப்போ ஃப்ரீயா இருப்பீங்க பிஜிலினா?
பிஜிலி என்ன இல்லை வயசானவர்.
சரி இருக்கட்டும். எங்களுக்கு பக்கத்து ஊர்ல உள்ளவங்களெல்லாம் அக்கா அப்பா அப்பா வாங்க வாங்க.
தேங்காய் ராஜில்.
எப்பா எப்பா எங்க அப்பா சேனலு போயிடுச்சு.
வணக்கம் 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 தோழரே.
21,000 சப்ஸ்கிரைபர் கஷ்டப்பட்டு பல வருஷமா போராடி கொண்டு வந்தாரு. அவர் சேனல் டெர்மினேட் ஆயிடுச்சு. இதுதான் அவரோட புது சேனல், தேங்காய் ராஜு. பிஜிலின்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நீங்க பாத்தீங்கன்னா எத்தனை அடி இருக்கோ அத்தனை நம்பர்.
நான் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்.
சாப்பிட்ட சாப்பிட்ட அப்பா எப்படி இருக்கீங்க? வாழ்க வளமுடன். மிக்க நன்றி, மகிழ்ச்சி அப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? வேற யார் இருக்கா? மாப்பிள்ளை இருக்கீங்களா?
தோழர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்.
ஒரு ஷார்ட்ஸ் வியூஸ் கொடுங்க, அப்பதான் சப்ஸ்கிரைப் ஆகும்.
தெரியும் தெரியும் தெரியும்.
கடையில் தான் இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை, எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணுங்க. ஓகே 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 அண்ணா. இந்த இடத்துல மாட்டின கறி வெளில வரமாட்டேங்குது.
விஜயண்ணா தேங்காய் ராஜுலு, ராஜுலு அப்பா சேனலு புது சேனல், பழைய சேனல் போயிடுச்சான். அதை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்களேன். இந்த டாலர் பட்டன் சும்மாவே இருக்கு, யூஸ் பண்ணுங்களேன்.
வணக்கம் ஸ்ரீவதி தோழி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அது காணுமே.
வாங்க வாங்க, welcome welcome.
Sri sister வாங்க, வணக்கம்.
அப்புறம் இரவு வணக்கம் சொல்றீங்க. Thank you thank you. Like வந்து ரொம்ப thanks.
Like போட்டேன் இன்னைக்கு உங்க லைவுக்கு.
நான் கடையில் தான் இருக்கிறேன். ஓகே தோழர், இல்லை கடையை முடிச்சுட்டு போகும்போது எத்தனை மணிக்கு கும்புற போவீங்களா?
ஐயா கடையில இருக்கிறப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லையா, பேசலாமா? நீங்க வண்டி ஓட்டுறப்ப பேசுறீங்களா அது மாதிரி.
அண்ணா வணக்கம், சாப்பிட்டீங்களா? இல்லைம்மா இன்னும் சாப்பிடல. நீ நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஸ்ரீவதி வணக்கம் வணக்கம் வணக்கம். மோகன் தோழர் வாங்க, ஜிஜி மோகன் லைக் வந்து ரொம்ப thanks. சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். ஸ்ரீவதி இனிய வணக்கம் ஜிஜி மோகன் கோயில்பட்டி சொல்கிறாங்க. ஓகே கண்டிப்பாக அப்படின்னு சொல்கிறாரு நம்ம செல்வராஜ் தோழர். மோகன் ஐயா வணக்கம், சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க நம்ம ஸ்ரீவதி தோழி ஃப்ரம் சென்னை. பிஎம் ஓடிப்பிட்டியா? என் தோழர் இன்னும் தோழர் நல்லா இருக்கும் தோழர், இன்னும் சாப்பிடல.
தோழர் சாப்பிடலாம்.
கொஞ்சம் ஃபங்க்ஷன் விஷயமா வெளில போயிட்டு வந்தேன், அதனால இன்னைக்கு சாப்பிட முடியல. மாற்றாட்டு கொடுக்குறியா என்ன?
பின் பண்றேன். அந்த சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ராஜுலு அப்பாவோட சேனல் அது.
ராஜாஜி நீ வணக்கம், ஜிஜி மோகன் கோயில்பட்டி. சாம்பார் சாதம் சாப்பிடணும். ஓகே ஓகே தோழர், சூப்பர் தோழர். வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? லைக் வந்து ரொம்ப thanks. தொடர்ந்து அடிக்கடி எங்கள் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, நன்றி, மிக்க நன்றி தோழர்.